மீனராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. மீனராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே வந்து பொறுப்பேற்றுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. பார்க்குறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வந்து வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி தான் மீனராசிக்காரங்க. மரியாதை கொடுக்கறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாரையுமே வந்து சமமாக மதிக்கக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. கடந்த 2 வருடமாக வச்சு நடந்து வச்சு பார்த்தோம்னா இப்போ வரைக்குமே வந்து வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து மீனராசிக்காரங்க தான். இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். மீனராசிக்காரங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். உங்கள் மனசு ஃபுல்லாகவே ஏமாற்றம் குழப்பங்கள் தான் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. மீனராசிக்காரங்க யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் மீனராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. மீனராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மீனராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் வந்திருக்கும். புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான மீனராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக துன்பமும் கவலையும் வச்சுட்டு இருக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. நீங்கள் மற்றவங்களை நம்பி என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் குறிப்பாக இயற்கை குணம் படைத்தவங்களாக அதிகமாக காணப்படுறீங்க. இந்த இயற்கை குணம் தான் உங்கள்கிட்ட மற்ற ராசிக்காரங்களை விட வேறுபடுத்தி காட்டுது. மீனராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து மற்றவங்க ஏதோ நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட இருக்கிற நபர்கள் எல்லாமே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாக நைட்டு தூக்கமே வரும். உங்களுக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே மற்றவங்களுக்காக செலவு பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைனா கையில் வந்து பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து மீனராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு கடனில் நிறைய நபர்களை வந்து அதிகமாக சிக்கி தவிக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாமே இந்த ஆண்டுக்குள்ளே எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்துமே உங்களுக்கு முடிய போகுது.
பிப்ரவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே நடக்க போகுது. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் பல வழிகளில் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை உங்கள் மீது டைரெக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு திரிஞ்ச நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு 4 வருஷமாக 5 வருஷம் படிக்கிறேன், எனக்கு ஜாப்பே கிடைக்கலன்னு சொன்னாலுமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டுக்குள்ளே ஏதாவது ஒரு அரசு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க தான் போகுது. நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒரு ஐடி ஜாப்பில் ஒர்க் பண்ண ட்ரை பண்ணாலும் சரி, அதுலேயும் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருந்த நபர்களுக்கு உங்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி தொழிலில் வந்து புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிதாக பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவங்க உங்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழிலையும் சரி இனிமேல் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது பண்ண மாட்டாங்க. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து 4-5 வருஷமாக மாடாக உழைச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே அந்த கம்பெனி செஞ்சுருக்காது அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்கள் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு நிச்சயமாக நீங்கள் அடைய போகிறீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரக்கூடிய நாட்கள் இருக்குது, அமைஞ்சிருக்குது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து உங்கள் கடனை விரைவில் திருப்பி தரப்போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி ரொம்ப நாட்களாக தவணையாக இருந்த நம்ம சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டில் எல்லாமே படிப்படியாக நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எடுத்த முயற்சிக்கு நிச்சயமாக எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பார்த்து புரளி பேசக்கூடிய அளவு அதிகமாக இருக்க போது எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. அது வந்து பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், தொழிலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கொஞ்சம் ரகசியத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அது எதாக இருந்தாலும் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ஃப்ரெண்டுக்கிட்டேயோ சொந்தக்காரங்கிட்டேயோ வெளியே ஒரு ரகசியத்தை நீங்கள் கொண்டு போகாதீங்க. அது வந்து வெளியே பரவும் போது அது வேறு மாதிரி பரவக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரகசியத்தை கண்டிப்பாக நீங்கள் காக்க தான் வேணும். மீனராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்கள கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறது யாருன்னா அது வந்து மீனராசிக்காரங்க. உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. இந்த மாசி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை வந்து கண்டிப்பாக முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி வாரம் முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, குடும்பத்தில் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அதை நீங்கள் இரண்டு பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் ஒரு மூன்றாவது நபர், அது வந்து பெண் வீட்டு சைடு இருக்கக்கூடிய அம்மா அப்பா அல்லது ஆணின் வீட்டு சைடு இருக்கக்கூடிய அம்மா அப்பா வந்து தேவையில்லாமல் தலையிடும்போது அது மிகப்பெரிய வந்து பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுறது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இவர்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அது 10ஆம் வகுப்பாக இருந்தாலும் சரி, 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய பொதுத் தேர்வு நினச்சி மாணவர்கள் எல்லாமே வந்து ரொம்பவே வந்து பயத்தோடு இருப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் நல்ல தைரியமாக எதிர்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உடல் ரீதியாக தான் நிறைய நபர்களுக்கு வந்து சம்பாதிக்கிற காசு அனைத்துமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கே செலவு பண்ணிட்டு இருக்காங்க. மீன ராசிக்காரங்க நீங்கள் போய் கேட்கும்போது சம்பாதிக்கிறதுல முக்கால்வாசி காசு ஹாஸ்பிட்டலுக்கே தாங்க போகுது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, எங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி வந்து உடல் சார்ந்த ரீதியாக நிறைய துன்பங்களை வந்து கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்தால் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன நோயினே தெரியாமல் இருந்தது எல்லாமே உங்களுக்கு அனைத்துமே வந்து விலக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. கடுகளவு கூட நீங்கள் மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 மாதம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மிகப்பெரிய நல்லது எல்லாமே நடக்க போகுது. ஆனால் வந்து மீனராசிக்காரங்க சனி பெயர்ச்சியால் வந்து ஏதாவது கெட்டது நடந்துருமா, ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. மீனராசிக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு அந்த ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து சிக்கலும் குழப்பங்களும் எல்லாமே நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கையில் மற்ற ராசிக்காரங்களை வாடி இந்த 2025 உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எண்ணி பார்க்கும்போது நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க.
கடந்த ஆண்டுகள் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க போகிற நல்லதை மட்டுமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு திருமணமாகாத ரொம்ப நாட்களாக தள்ளி போயிட்டு இருக்க மீனராசி நேயர்களுக்கு விரைவில் திருமண நிலை கண்டிப்பாக கைகூடும். மறுவாழ்க்கையை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப நாட்களாக வந்து யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு விரைவில் மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் இந்த 4-5 மாதங்களுக்குள் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும்.